என்னப்பனே கணேசா, குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தம் வந்தே குருபரம்பராம். வியூவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப thanks. ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்ததில் ரொம்ப சந்தோஷம்தான். ஆனாக்கா வியூஸும் இருக்குது, வாட்சிங் ஹவர் இல்லவே இல்லை. இந்த வீடியோவை பார்க்குறவா எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கோ. அப்போ தான் உங்களுக்கும் கதை புரியும், எனக்கும் அதில் பெனிஃபிட் கிடைக்கும். இன்றைக்கி நான் சொல்ல போகிறது சாப்பாடு பற்றி மகாபெரிவா சொன்ன விளக்கம் என்னன்னு பார்க்கலாமா? கல்யாணம், மற்ற விசேஷம், ஆற்றுல போஜனம் எப்படி சாப்பிட்றோம் அப்படின்னு பெரியவா கேட்டா. வாழை இலையில் எல்லா ஐட்டமும் வச்சதும் போஜனம் பண்ணுறோம். சரி, அது இருக்கட்டும். போஜனம் பண்ணுறச்ச எதை எதை எந்தெந்த ஆர்டரில் எடுத்துப்பேள் அப்படின்னு கேட்குற. ஓ, அதை கேட்குறீங்களா பெரியவா? முதல்ல சாம்பார், அடுத்தது ரசம், அப்புறம் பாயசம், பக்ஷணம், கடைசியாக மோர். அங்கே இருந்த பல பேர் சேர்ந்துட்டு அதையே சொன்னான். ஏன் இப்படி ஒரு ஆர்டர் வச்சுருக்கா, அது தெரியுமா உங்களுக்கெல்லாம்? மகா பெரியவா இப்படி ஒரு கேள்வியை கேட்பாருன்னு யாருமே எதிர்பார்க்கல. எல்லாரும் மௌனமாக இருந்துட்டான். பெரியவாளே ஆரம்பித்தார். நான் சொல்கிறேன், இலையை போட்டதும் ஒரு இலையை போட்ட உடனே என்னாச்சு, நம்ம வாழ்க்கை பசுமையாக இருக்கேன்னு அதில் மயங்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறா, அதில் கொஞ்சம் ஜலத்தை தெளிக்கிறா. அப்புறமா பாயசம், அதுக்கு நேர் எதிரில் பச்சடி வைக்கிறா. எதுக்கு வைக்கிறா தெரியுமா? பாயசத்தால் பிறந்த ஸ்ரீராமனையும் தயிர் வெண்ணெய்க்கு பிரியமான ஸ்ரீ கிருஷ்ணனையும் சாப்பிட்ற போது நினச்சிக்கணும். அதுக்காகத்தான் முதல்ல அதை பரிமாறுறா. அப்புறமா வரிசையாக காய்கறி அன்னம் வச்சுட்டு குழம்பு, இதில் தான் இருக்குது. தான் என்பது என்ன எங்கிறதுனாக்கா வெண்டைக்காய், பூசணி, பரங்கி, கத்திரி, முருங்கை, இன்னும் எதேதோ இருக்கும். அதுதான் தான். இன்னொரு தான் இருக்குது. தான் அப்படி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நாம் எல்லோரும் பிறந்து விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா என்ன ஆகுது, தான் என்ற அகம்பா அகங்காரம் மனசில் வந்து விடுறது நமக்கெல்லாம். அதனால் நாம் குழம்பி போயிடுறோம். அந்த தானை கொஞ்சமாக தீர்த்திட்டு அடுத்த கட்டத்துக்கு வ போகிறோம். அப்போதான் தான் இல்லாத ஒரு தெளிவு வந்து விடுறது இல்லையா? அதாவது ரசமயமான மனநிலை, அதுதான் ரசம்.
தானில்லால் தெளிவாக இருக்கிற மனசில் ரசமயமான எண்ணம் வருது. அது வந்ததும் எல்லாமே இனிப்பாக பாயசம் பட்சமாக ஆயிடுறது. கடைசியாக மோர். மோர் என்பது என்ன, எப்படி கிடைக்கிறது? பால்லேருந்து தயிர், அப்புறம் அதுலேருந்து வெண்ணெய் எடுக்கிறா, அதை காய்ச்சி நெய், இதெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா மிஞ்சி இருக்கிறது மோர். அதாவது மோர்லேருந்து எதையும் பிரித்து எடுக்க முடியாது. அதாவது மோருக்கு அடுத்த பிறவி கிடையாது. இந்த போஜனம் சம்பிரதாயத்திலிருந்து என்ன புரியுறது நமக்கெல்லாம்? நாமும் அகங்காரத்தை விட்டுட்டு மனசு தெளிஞ்சு ரசமான வாழ்க்கையை அனுபவித்து யாருக்கு எந்த உபத்திரமும் பண்ணாமல் எல்லோருக்கும் நல்லவாளாக வாழ்ந்துட்டு கடைசியில் பரமாத்மாவோட கலந்துட்டா அதுக்கப்புறம் எதுவுமே இல்லை. அதாவது நோ மோர். சாதாரணமான மக்களுக்கு இந்த அடிப்படை விஷயம் போய் சேரணும். ஒவ்வொரு நாளும் போஜனம் பண்ணுற போது ஒரு நிமிஷமாவது இதை நினச்சி பார்த்து எல்லோரும் பகவானோட பாதாரவிந்தத்தை பிடிச்சிக்கணும். நம்ம வாழ்க்கையை இந்த போஜன முறை மாதிரி தான் அமைஞ்சிருக்கா என்று சொல்லி முடித்தார் பெரியவா.